கொழும்பு கொச்சிக்கடை கந்தானையில் உள்ள தேவாலயம் அருகே குண்டுவெடிப்பு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. கைப்பற்றப்பட்ட வெடிகுண்டை செயலிழக்க செய்யும் போது குண்டு வெடிச்சது. இப்போ வெடித்த குண்டை வச்சவருடைய புகைப்படம் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. வெளியாகி சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேற்று முதல் குண்டு வெடிப்பால அதிர்ந்து போயிருக்கக்கூடிய இலங்கை கொழும்பு கொச்சிக்கடை கந்தானில் உள்ள தேவாலயம் அருகே குண்டுவெடிப்பு சம்பவம் அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கிறது. எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். நேற்றைக்கு முதன் முறையாக கொச்சிக்கடாவில் புனித ஆண்டனி சர்ச்சில் குண்டு வெடிக்க தொடங்கினது. 30 நிமிடங்கள்ல அடுத்தடுத்து நீர்கொழும்புல இருக்கக்கூடிய கத்துவா பித்தியா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச், மட்டக்களப்பு சர்ச் ஆகிய கட்டடங்கள்லாம் ரத்த சகதியில மூழ்கி கிடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். Cinnamon Grand Hotel, Shangri-La Hotel, Kingsbury ஹோட்டல்கள் குண்டுவெடிப்புல மேலும் 5 இடங்கள் சின்னாபின்னமாயிருக்கு. இந்த நிலையில சற்று முன்பு 9வது முறையா கொச்சிக்கடை கந்தல தேவாலயத்தில் வைக்கப்பட்ட குண்டுகளை செயலிழக்க செய்ய முயன்ற போது குண்டு வெடிச்சு சிதறினது. மேலும் பல இடங்கள்ல குண்டுகள் வைக்கப்பட்டுள்ளனவா அப்படின்ட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பீதியில உறைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இப்போ 9வதாக வெடித்த குண்டை வச்சவருடைய புகைப்படமும் வெளியாயிருக்கு. 9வது குண்டு வெடிப்புக்கு காரணமானவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் வாயிலில் உள்ள சிசிடிவி கேமரால பதிவான வீடியோவிலிருந்து ஒரு போட்டோ வெளியிட்டிருக்காங்க. இவர் ஜிஹாத் அமைப்பை சேர்ந்த முஸ்லீம் தீவிரவாதி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசார்ட்டுக்கும் குண்டுவெடிப்பை நிகழ்த்திய தீவிரவாத அமைப்புக்கும் நேரடி தொடர்பு உள்ளது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த தகவல் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸையும் நீங்க உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம Udanadi TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.